இப்போ நம்ம மிடில் ஈஸ்ட்டை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே எப்படி போர் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி. இப்போ வந்து உக்ரைன் வாரில் ஒரு புதிய திருப்பம் வந்திருக்கு. நேற்று ஜோ பைடன் அவர்கள் இதுவரையிலும் உக்ரைனை வந்து மிசைல்ஸை ரஷ்யாவினுடைய பகுதியில் தாக்குறதுக்கு அலோவ் பண்ணவே இல்லை. நேற்று பெர்மிஷன் கொடுத்துட்டார். அதான் அமெரிக்கா சப்ளை செய்த அந்த ஏவுகணைகளை ரஷ்யன் பகுதியிலும் தாக்கலாம் அப்படின்ட்டார். இவங்ககிட்ட வந்து அட்வான்ஸ்ட் டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஏடிஏசிஎம்எஸ் அப்படிங்கிறது அமெரிக்கா சப்ளை பண்ணினது. இது மேக் த்ரீ ஸ்பீட், அதாவது ஸ்பீடை விட மூணு மடங்கு அதிகம். ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீட், அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூறு மைல்ஸ் பெர் ஹவர். ஒரு செகண்டில் ரஷ்யனுடைய டெரிட்டரியில் போய் விழுவும். அதனால் ரஷ்யன் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுறதே மிகவும் கஷ்டம். இதுவரையிலும் உக்ரைனுடைய பகுதிகளில் ரஷ்யன் வந்தாங்கன்னா அந்தங்கே தான் தாக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது ருஷ்யாவினுடைய பகுதியிலே தாக்கலாம் அப்படிங்கிற பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இதுக்கு ஏற்கனவே Vladimir Putin, Russian defence minister இவங்க எல்லாமே வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். உங்களுடைய மிசைல், நேட்டோ கண்ட்ரீஸினுடைய மிசைல் எங்களுடைய நாட்டை வந்து தாக்கினால் அது நேட்டோ எங்களுக்கு எதிரான போரை தொடங்கிவிட்டது என்ற அர்த்தம். அதனால் இது வந்து ஒரு மேஜர் எஸ்கலேஷனாக மாறும், உலகப் போராக மாறும், இது உலகப்போர் மூன்றினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதைத்தான் நேற்றும் இரண்டு பார்லிமெண்டேரியன், ரஷ்யாவினுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஏடிசிஎம்எஸ் சிஸ்டத்தை எங்களுடைய பகுதியில் தாக்கினால் நிச்சயமாக இது ஒரு எஸ்கலேஷன், உலகப் போருக்கு வழிவகுக்கும், நாங்கள் ஒரே நாளில் உக்ரைனை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருக்காரு. இப்போ வந்து யூஎஸ் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுனால வெஸ்டர்ன் கண்ட்ரீஸும் பர்டிகுலர்லி யூகே, ஃப்ரான்ஸ் இவங்களும் இதே மாதிரி டெசிஷன் எடுத்துருவாங்க. செலன்ஸ்கி வந்து ஸ்ட்ராம் ஷேடோ மிசைல் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க யூகே, அதையும் நாங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக யூகேவும் வந்து அமெரிக்காவை ஃபாலோ பண்ணி அவர்கள் வந்து பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. இதனால் வார் மும்முரமாகிறதுக்கு ஒரு சான்ஸ் அதிகமாக இருக்குது. விளாடிமிர் ஜபரோவ் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் deputy head of Russian upper house. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுனால மாஸ்கோ வந்து ஒரு கடுமையான தாக்குதலை மேற்கொள்ளுங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இது வந்து பெரிய big step towards the start of world war three அப்படின்னு சொல்லி தாஸ் ஸ்டேட் அப்படின்னு நியூஸ் ஏஜென்சின்னு ஒன்று இருக்குது ரஷ்யாவில், அதுக்கு சொல்லியிருக்கார். இதனால் அங்கேயும் ஒரு பெரிய போர் பதட்டம் இருக்குது. இப்போ உலகமெல்லாம் இந்த மாதிரி ஒரு போர் பதட்டத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இயற்கை தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த மாதிரி சமயத்தில் ஏன் வந்து ஜோ பைடன் திடீர்னு இன்னும் ரெண்டு மாதம்தான் இருக்குது அவருடைய டென்யூர், அதுக்குள்ளே எதற்காக இந்த முடிவை எடுத்தார்? இப்போது குர்க்ஸ் பகுதியில் தெரியும் உங்களுக்கு, ஐம்பதாயிரம் நார்த் கொரியன் வீரர்கள் அங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்து உக்ரைனை வந்து அந்த பகுதியிலிருந்து எக்ஸ்பெல் பண்ணதற்கான ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இவர்களும் அமெரிக்கர்களும் இந்த ஏடிசிஎம்எஸ் சிஸ்டத்தை ரஷ்ய பகுதிகளில் சென்று தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இதனுடைய விளைவு என்ன? இந்த அட்வான்ஸ் டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் இவங்க கொடுத்துருக்கிறது நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரம்தான் போகும். இவங்க ரொம்ப வெகு தொலைவில் செல்கின்ற இந்த அட்வான்ஸ் டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டத்தை எல்லாம் உக்ரைனுக்கு வந்து சப்ளை பண்ணல. இந்த நூறு மைல் சென்று தாக்கக்கூடிய இந்த மிசைல் எங்கெல்லாம் ரீச் ஆகும் அப்படின்னு சொன்னால் குர்க்ஸ் பகுதிக்கு ரீச் ஆகும். அதே போன்று அந்த பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, கிரிமியாவையும் ரஷ்யாவையும் இணைக்கின்ற ஒரு பாலம், மிகப்பெரிய பாலம் புட்டினால் தொடங்கி வைக்கப்பட்டது, கெர்ச் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தாக்குவதற்கும் இந்த மிசைல் பயன்படுத்தப்படலாம். இது சைக்கலாஜிக்கலாக ரஷ்யாவுக்கு ஒரு பின்னடைவு தான். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஏடிசிஎம்எஸ்ஐ யூஸ் பண்ணனால் அது ரீச் ஆகாத இடத்துல இவர்களுடைய போர் விமானங்களையும் தளங்களையும் அமைத்திருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த கிரீமியா, குர்க்ஸ் பகுதிகளில் இந்த ஏடிசிஎம்எஸ்ஐ பயன்படுத்த முடியும். டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டு மாதத்துக்கு பின்னாடி வந்து அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இப்பொழுதே ஜோ பைடன் அவர்களுடைய national security adviser, secretary of states இவங்க எல்லாமே சேர்ந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதை ஜெலன்ஸ்கியும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம், மிசைல்ஸ் will speak அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் ஏவுகணைகளை கொண்டு தாக்குகின்ற பொழுது உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அமெரிக்கா செஞ்ச ஒரு மிகப்பெரிய தப்பு என்னென்னா, மிசைல் சிஸ்டத்தை கொடுக்குறாங்க, ஆனால் அதே சமயத்தில் இந்த மிசைல்ஸை எதிரி நாட்டுக்குள்ளே போய் விழுகிற மாதிரி தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன். ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, ஒரு கையை பின்னாடி கட்டிட்டு ஒரு கையில் நீங்கள் சண்டை போட சொல்கிற மாதிரி அப்படின்னாரு. என்னையை பொறுத்தவரை அப்படி இல்லை. இப்போ ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு எதிரி வரணும் அப்படின்னு சொன்னால், இந்த எதிரி ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பல ஆயுதங்களோட குரூப்பாக வந்துக்கிட்டு இருப்பான். அப்போ அவனை தாக்கக்கூடாது, நீ வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் வந்தான்னா உன்னுடைய ஆயுதத்தை வச்சு தாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இது. இது வந்து ஒரு முட்டாள்தனமான முடிவு. ஏற்கனவே இதே முடிவை ஜோ பைடன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தாருன்னா உக்ரைன் வாரே முடிஞ்சிருக்கும், ரஷ்யாவுக்கும் ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும். இப்போ நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ்லாம் வந்து ஐம்பதாயிரம் பேர் வந்திருக்க மாட்டாங்க. இப்போ North Korean soldiers, Russian soldiers இவங்க எல்லாமே சேர்ந்து உக்ரைன் நாட்டிற்கு எதிராக போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து நிச்சயமாக ஒரு மேஜர் எஸ்கலேஷன். ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் இருந்திருந்ததுன்னா இதை நிச்சயமாக தடுத்திருக்க முடியும். விளாடிமிர் புட்டின் அவருடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இவங்கெல்லாம் என்ன அடிக்கடியோட பேசிகிட்டு இருக்கிறது ரெட்டாரிக், அது வந்து சேபர் ரேட்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்போ பார்த்தாலும் நான் வந்து அணுகுண்டை போட்டுருவேன், ஆயுதங்களை யூஸ் பண்ணுவேன், டாக்டிக்கல் நியூ நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து பயன்படுத்துவோம், உக்ரைனை அழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறத வச்சுட்டு இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், அமெரிக்கா இவங்க எல்லாமே ஒரு ப்ராப்பர் ரியாக்ஷனோ அல்லது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ரெஷரோ அவங்க கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தா விளாடிமிர் புட்டின் பேசாமல் இருந்திருப்பார். இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து தீவிரமாக வந்து இதை எடுத்து எப்படியாவது ரஷ்யாவை வென்றுவிட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. ரஷ்யாவை வந்து வெல்வது அவ்வளவு சுலபம் அல்ல. ட்ரம்ப் வந்தால் உடனடியாக இதற்கு தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கியே சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் வந்தாருன்னா ஆயுதங்கள் உதவியெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ட்ரம்ப்போட பையனே சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆயுதங்கள் தரமாட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அதாவது இவர் ட்ரம்ப் நாமினேட் பண்ண நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வால்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயமாக நம்முடைய ஆயுத உதவி, நிதியுதவி எல்லாம் வந்து உக்ரைனுக்கு தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது ட்ரம்ப் கேட்பாரா அப்படின்னு தெரியாது. ஏன்னா ட்ரம்ப் ஒரு பிஸ்னஸ் மேன். தன்னுடைய நாட்டினுடைய பணம் வேற ஒரு நாட்டுக்கு போய் வீணால செலவாகக்கூடாது, நம்முடைய நாட்டு மக்களை உயர்த்த வேண்டும், make America great again, MAGA அப்படிங்கிற கொள்கையில் இருக்கிறாரு. இப்படி இருக்கிற நிலைமையில் இஸ்ரேல், ஈரான் அங்கேயும் வந்து பதட்டம். இப்போது நேற்றைய தகவல் படி ஈரான் மீண்டும் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை தொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், இதுவரையிலும் அவங்க மிசைல் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்த தான் இஸ்ரேல் அட்டாக் பண்ணாங்க அப்படின்ட்டு. அது இல்லை, ஒரு சீக்ரெட் நியூக்ளியர் ரிசர்ச் ஸ்டேஷனையும் அட்டாக் பண்ணி அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் பல வருடங்களுக்கு பின்னோக்கி வந்து அவருடைய ஆராய்ச்சி சென்று விட்டது. அதனால் ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்காங்க. இன்னொரு வதந்தி இருக்குது, காமைனி வந்து கோமாவில் இருக்கிறதாக சொல்லி ஒரு வதந்தி. வதந்தி எப்படியோ இந்த பிரச்சனைகள் விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் என்பதே நம்முடைய விருப்பம். பொறுத்திருந்து பார்ப்போம்.